கணவன் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது மனைவியும் நஞ்சருந்தி உயிரிழந்துள்ள சம்பவம் வவுனியா நெடுங்கேணி கீரிசுட்டான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வவுனியா நெடுங்கேணி கீரிசுட்டான் பகுதியில் உள்ள வீடொன்றில் சடலம் ஒன்று காணப்படுகின்றமை தொடர்பாக நெடுங்கேணி போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த நபரின் மனைவியும் நஞ்சருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. கீரிசுட்டான் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தேழு வயதுடைய லோகநாதன் மற்றும் முப்பத்தேழு வயதுடைய அவரது மனைவியான லோகநாதன் பரமேஸ்வரி ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் முரண்பாடு காரணமாக சில காலங்களாக பிரிந்திருந்ததாக ஊரார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த கணவனின் தலையில் இரத்த காயம் இருக்கும் நிலையில் இது கொலையாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். இச்சம்பவமானது குறித்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.